தேவனை மறந்த ஜனங்கள். யாரை மறந்த ஜனங்கள்? தேவனை மறந்த ஜனங்கள். ஏன் மறந்தாங்க? ஆண்டவர் ஏன் மறந்தாங்க அப்படின்னா, நீங்க வேதத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா எரேமியா புஸ்தகத்தில் 23ஆம் அதிகாரத்தில் 25லேருந்து 32 வரைக்கும் நீங்கள் வீட்டில் போய் வாசித்து பாருங்க. தேவனை மறப்பதற்கு காரணமானது என்னன்னா பொய்யான தீர்க்க தரிசனம். என்ன தீர்க்க தரிசனம்? பொய்யான தீர்க்க தரிசனம், சுயமாய் பேசுகிற தீர்க்க தரிசனம், சுயத்திலிருந்து வெளிப்படுகிற தீர்க்க தரிசனத்தை விசுவாசிச்சாங்க. பாகாலின் ஆவி அவங்களுக்குள்ள வந்துச்சு. அவர்கள் யாரை மறந்தார்கள்னா தேவனை மறந்தாங்க, தேவனுடைய கிரியைகளை மறந்தாங்க. இதுவரைக்கும் நடத்தி வந்த தேவனுடைய மகத்துவத்தை மறந்து போனாங்க. இதுவரைக்கும் அவர்களுக்கு செய்த அற்புதங்களை மறந்து போனாங்க. இதுவரைக்கும் ஆண்டவர் அவர்களுக்கு காட்டின அவருடைய மகத்துவத்தை மறந்து போனாங்க. ஆண்டவர் சொன்னாரு, என் ஜனம் என்னை மறந்துருச்சு. எரேமியா 2 அதிகாரம் 32ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதை மட்டும் வாசிச்சிருங்க, முடிச்சிருவோம். எரேமியா 2:32.
ஒரு பெண் தன் ஆபரணத்தையோ ஒரு மணவாட்டி தன் ஆடைகளை மறப்பாளோ?
ஒரு பெண் தன் ஆபரணத்தையும்
மணவாட்டி தன் ஆடைகளை மறப்பாளோ? என் ஜனங்களோ எண்ண முடியாத நாட்களாய் என்னை மறந்து விட்டார்கள்.
என்ன செஞ்சிட்டாங்க? ஆண்டவருடைய உள்ள ரொம்ப அங்கலாய்க்கு, ஆண்டவருடைய உள்ள ரொம்ப அங்கலாய்க்கு. என்னை என் ஜனங்கள் ரொம்ப நாளாச்சு மறந்தே போயிட்டாங்க. என்னுடைய ஸ்தானத்தை விட்டு அவங்க போய் ரொம்ப நாளாச்சு. என்னுடைய சுபாவத்துக்கு இணங்க அவங்க பேசின வார்த்தைகள் தூரமாகி ரொம்ப நாளாச்சு. ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நாங்க உங்களை மறக்கலை. மறந்தது உண்மைதான், ஆனா திரும்பவும் உம்முடைய சமூகத்தில் நாங்க வர விரும்புறோம். உம்முடைய சமூகத்தில் நாங்க வர விரும்புறோம். எங்களுக்கு நீங்க மட்டும் போதும் ஆண்டவரே, எங்களுக்கு நீங்க மட்டும் போதும், வேற எதுவும் எனக்கு வேண்டாம், நீங்க மட்டும் எனக்கு போதும். உலகத்தின் சம்பாத்தியம், உலகத்துடைய பேர் புகழ், உலகத்துல பெரியவன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன், முக்கியத்துவப்படுத்துறது, முக்கியத்துவப்படுத்துறது, இது எதுவும் எனக்கு வேண்டாம். நீங்க மட்டும் எனக்கு போதும், நீங்க மட்டும் எனக்கு போதும். என்னை உயர்த்தினாலும் என்னை பெருமையா பேசினாலும் என்ன பண்ணாலும் சரி, அது எனக்கு பெருசு இல்லை. நீங்க மட்டும்தான் எனக்கு பெருசு, நீங்க மட்டும்தான் எனக்கு பெருசு. கண்ணை மூடுவோமா? ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்லுவோமா? எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, தேவனை மறக்கிறவுடைய வழியை குறித்து யோபுல 8ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம். 14ல இருந்து 19 வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேவனை மறக்கிறவருடைய வழி எப்படி இருக்கும், தேவனை மறந்தவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும். ஒருவேளை இன்னைக்கு வெளி பிரகாரமா பயங்கரமா நம்ம வாழ்றது போல காட்டிக்கிடலாம். ஆனா ஆவியில உணர்ந்து நான் சொல்றேன், உங்க வாழ்க்கை ரொம்ப அந்த கேடு அடைந்து போயிருக்கு. ஆவிக்குரிய காரியத்தில் கிட்டி சேர முடியல, வேத வசனத்தை வாசிக்க முடியல, 10 நிமிஷம் ஆண்டவருடைய சமூகத்தில் அவருடைய அன்பை உணர்ந்து ஜெபிக்க முடியல. ஏன்? அவரை மறந்து தூரம் போன அனுபவம். இன்னைக்கு இளையகுமாரனை போல ஒரு வார்த்தை சொல்ல போறோம். தகப்பனே, உமக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்தேன். உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு நான் தகுதியை இழந்து போயிருக்கிறேன். உங்க வீட்டில் குமாரன் என்று அறியப்படாம போனாலும் ஒரு வேலைக்காரனா இருக்க விரும்புறேன். என்ன ஒரு வேலைக்காரனா வைத்துக் கொள்வீங்களா? என்ன ஒரு வேலைக்காரனா என்ன வைத்துக் கொள்வீங்களா? உங்க அன்பை மறந்தது உண்மைதான், உங்க சத்தியத்தை மறந்தது உண்மைதான். எனக்கு நீங்க சம்பாத்தியம் பண்ணி கொடுத்த சம்பாத்தியத்தை உரிமை என்று சொல்லி விடாப்பிடியா உம்முடைய கரத்திலிருந்து வாங்கி எனக்கு என் இருதயத்துக்கு ஏற்ற மாதிரி பேசின வார்த்தைகளை நம்பி போய் அவ்வளத்தையும் விரயமாக்கினது உண்மை, உண்மை, உண்மை. இப்பதான் தெரியுது, என்னை உயர்த்தி பேசுறவங்க, என்னை மேன்மைப்படுத்தி பேசுறவங்க, எனக்கு சாதகமா பேசின வார்த்தை அனைத்தும் என்னிடத்துல இருக்கிற அந்த பணமும் பொருளும் அவங்க கைவசம் ஆவுறதுக்கு வரைக்கும் மட்டும்தான், அது அழிந்து போகிற வரைக்கும் மட்டும்தான். அப்புறம் நான் வேஸ்ட்லெஸ், நான் யூஸ் பண்ணப்படாத ஒரு பாத்திரம், நான் கழித்து போகப்பட்ட ஒரு பாத்திரம்னு இப்பதான் தெரியுதுப்பா. தகப்பனே, என்ன ஒப்பு கொடுக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சாந்தரே மலதனா. ஆவியில உணர்ந்த பிள்ளைகள் யாரை நான் கட்டாயப்படுத்த விரும்பல, கட்டாயப்படுத்துற ஊழியத்தை செய்ய நான் விரும்பல. அது என்னுடைய வேலை இல்லை.
ஆவியானுடைய வார்த்தையின் தொடுதல் இருக்குன்னா உங்களை ஒப்பு கொடுங்க. உங்க வாய் திறக்கட்டும், உங்க இருதயம் அறிக்கையிடட்டும். இதுவரைக்கும் நீங்க ஆண்டவரை மறந்த அனுபவத்துக்கு எதெல்லாம் உங்களை இழுத்து சென்றுச்சோ அதெல்லாம் அறிக்கையிடுங்க. இதை நான் இனி செய்ய மாட்டேன். உங்களை மறக்கிற துணிகரத்தை என் வாயினால் உச்சரிக்க மாட்டேன். உங்களை விட்டு நான் தூரம் போக மாட்டேன். ஹல்லேலூயா. உம்மை மறந்து வாழ்ந்தவன் நான், அது உமக்கே தெரியும். உம்மை மறுதலித்தவன் நான், இந்த உலகே அறியும். உம்மை மறந்து வாழ்ந்தவன் நான், அது உமக்கே தெரியும். உம்மை மறுதலித்தவன் நான், இந்த உலகே அறியும். உதவாத என்னில் நீர் உறவாடி, நீங்க இல்லாத எல் சொல்லுங்க. ஓ, உதவாத என்னில் நீர் உறவாடி, நீங்க இல்லாம விடியாதே, நீங்க இல்லாம என் விடியாதே, நீங்க இல்லாம என் விடியாதே. தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிருங்க. நினைச்சா ஆசீர்வாதந்தா, என்ன மறந்தா எங்கே போவேன்னா? நீங்க நினைச்சா ஆசீர்வாதந்தா, மறந்தா எங்கே போவேனா? தேவகுமாரா வாயை திறந்து நினைங்கப்பா. தேவகுமாரா உரிமையோடு தேவகுமாரா என்ன நீங்க மறக்கல, என் மேல வச்சிருக்கிற தரிசனத்தை மறக்கல, என் மேல வச்சிருக்கிற அபிஷேகத்தை மறக்கல, என் கூட பேசின தெய்வம் என்ன மறக்கல, என்னை விட்டு கொடுக்கல. அவர் என்ன மறந்திருந்தா என் கூட அவர் பேசியிருக்க மாட்டார். அவர் மறந்திருந்தா என் வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில வைத்திருக்கிற திட்டத்தை இவ்வளவு அழுத்தி அவர் பேசியிருக்க வாய்ப்பில்லை. அவர் என்ன மறக்கல. அன்பான மகளே, அன்பான மகளே, உங்களை அழிக்கக்கூடிய தேவனை நீங்க ஆராதிக்கல, உங்களை நிக்கிரகம் பண்ணக்கூடிய ஒரு தெய்வத்தை நீங்க ஆராதிக்கல. திரும்பவும் கட்டுகிற ஒரு தெய்வம், திரும்பவும் கட்டுகிற தெய்வம், திரும்பவும் கட்டி எழுப்புகிற ஒரு தெய்வம். அவர் காயம் கட்டுகிறார், உங்களை காயம் கட்டுகிறார், உங்களை குணமாக்குகிறார், உங்களை ஆரோக்கியப்படுத்துகிறார், உங்களை அழகுபடுத்துகிறார், உங்கள் அலங்கோலங்களை மாற்றுகிறார், உங்கள் அவலட்சணங்களை மாற்றுகிறார், உங்கள் அந்த கேடை அவர் சரி செய்கிறார். சரி செய்யும் போது மறந்தது போல தெரியலாம், இல்லைங்க. உங்களை அலங்கரிக்கும் போது சிலருடைய பார்வைக்கு மறக்கப்பட்டது போல தெரியலாம். ஆண்டவர் சொல்றாரு, இமை பொழுது, இமை பொழுது கண் மூடி முழிக்கிற அந்த அந்த டைமிங் மட்டும்தான் நீ மறக்கப்பட்டது போல நீ ஃபீல் பண்ற மகளே, மகனே. உருக்கமான இரக்கங்களினால் உன்னை நான் சேர்த்துக் கொள்கிறதற்கு வந்திருக்கிறேன். எஸ் டாடி, அன்பு எவ்வளவு பெரிய தெரியுமா? உருக்கமான இரக்கங்களினால். ஹல்லேலூயா. முந்தின மகிமையை பார்க்கிலும் பிந்தின மகிமை அது பெரியதாய் கர்த்தர் விளங்க பண்ணுவா. அன்பான மகனே, அன்பான மகளே, உங்களோட தான் பேசுறாரு. உங்க மேல வச்சிருந்த அந்த மகிமையின் பிரசன்னம், அவர் என்ன மறக்கலன்னு நினைவு கூறுகிற அந்த நிமிஷத்துல இருந்து அது வெளிப்பட, அநேகருடைய கண்களுக்கு வெளிப்பட ஆண்டவர் உபயோகப்படுத்துவார்.
நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய திருநாமம் மகிமைப்படட்டும். எங்களோடு பேசினுடைய வார்த்தைகளுக்கு நன்றியோடு நாங்கள் உம்மை உயர்த்தி துதிக்கிறோம். மறக்காத கர்த்தர், மனுஷன் மறந்து மதி இழந்து போனாலும் நிறைவேறக்கூடிய காரியங்கள் நிறைவேறின பின்பு கசக்கப்படுகிற குப்பையை போல எங்களை நினைச்சி நாங்கள் மறந்துட்டோம் அப்படின்னு பெருமையாக ஒருவேளை பேசியிருந்தாலும், எங்களை தெரிந்து கொண்டவர், எங்களை அழைத்தவர், நீர் மறக்கவே மாட்டீர் என்ற வார்த்தையை நம்முடைய ஜனங்களோடு பேசியிருக்கீங்க. இந்த முதல் ஆராதனையில் நம்முடைய பிள்ளைகளுடைய இருதயம், பிள்ளைகளுடைய சிந்தை, குடும்ப நிலை, தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய தாக்கம் எப்படின்னு உமக்கு தான் தெரியும் ஆண்டவரே. என்ன வார்த்தை நம்முடைய பிள்ளைகளுக்குள் போட்டு அவர்களை கட்டி எழுப்பணும்னு உமக்கு தெரியும் ஆண்டவரே. உமது அடியானுக்கு என்ன தேவை என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். எங்கள் எல்லாரோடு நீங்க பேசினதுக்காக உமக்கு நன்றி அப்பா. உங்க நாமம் மகிமைப்படட்டும். எங்களை மறக்காத ஆண்டவருக்கு நன்றி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ, பின்னானவைகளை மறந்து முன்னாயிருக்கிற இயேசுவையே பார்த்து ஓட, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்வது போல, நான் அவரை ஆசையாய் தொடர்கிறேன், ஆசையாய் தொடர்கிறேன், ஆசையாய் தொடர்கிறேன். இந்த வார்த்தையை அடிக்கடி நான் உபயோகப்படுத்த, செயல்படுத்த, வாழ்ந்து காட்ட உதவி செய்யுங்க ஆண்டவரேன்னு ஜெபிக்கிறேன். எல்லாருக்காக ஜெபிக்கிறேன். உங்க நாமம் மகிமைப்படட்டும். சகல துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமையுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. அவன் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினால் இரக்கங்களினால் முடிசூட்டி நன்மையால் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாக உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் அனுக்கிரகமும் சமாதானமும் சந்தோஷமும் அவருடைய வருகை பரியந்தம், சீக்கிரமாய் இருக்கிற அவருடைய வருகை பரியந்தம் சபையாரோடு அவரை விசுவாசிக்கிற அவரை நம்புகிற எல்லா பிள்ளைகளோடு இருந்து காத்து நடத்துவதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானத்தோடு கடந்து போங்க. ஆமென்.